Praise the Lord. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் பெயராலே உங்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டாவதாக என்று நான் உங்களை வாழ்த்துகிறேன். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சமாதானத்தை இழந்து காணப்படுகிறீர்கள் என்றால், தேவன் இந்த நாளில் உங்களுக்கு தெய்வீக சமாதானத்தை தர விரும்புகிறார். 122வது திருப்பாடல் 7ஆம் வசனத்தில், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரமனைகளுக்குள்ளே சுகமும் இருப்பதாக என்று அவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்க வேலை செய்கிற இடத்துல, நீங்க யாரோடெல்லாம் வேலை விஷயமா தொடர்பு வைத்திருக்கிறீர்களோ அங்கே எல்லாம் ஆண்டவர் ஒரு தெய்வீக சமாதானத்தை இந்த நாளிலிருந்து கட்டளையிடுவாராக. இன்றைக்கு சமாதானம்தான் மிக தேவையான ஒன்றாய் இருக்கிறது. வீட்டில் ஒரு நேரம் நிம்மதி இல்லை, வேலை ஸ்தலத்தில் ஒரு நேரமும் நிம்மதி இல்லை, சமாதானம் இழந்து காணப்படுகிறேன். எங்கே நிம்மதி, எங்கே நிம்மதி கிடைக்கும் என்று சொல்லி அங்குமிங்கும் மனுஷன் இருதயத்தை அலைபாய விட்டிருக்கிறான். மார்த்தாளை போல அல்ல, மரியாளை போல தேவ சமூகத்தில் இருந்தாலே போதும். இறை வார்த்தையை கேட்பதற்கு கருத்தாய் உங்கள் செவிகளை சாய்த்தாலே போதும். தேவ சமூகத்தில் கண்ணீரோடு ஜெபித்தாலே போதும். நீங்க விரும்புகிற எதிர்பார்க்கிற அந்த சமாதானம் உங்களை தேடி வரும். தன்னை எதிர்த்து 400 ஆட்களோடு வருகிறான் என்று ஏசாவை பற்றி கேள்விப்பட்ட போது பதட்டம் அடையவில்லை. ஆனால் தேவ சமூகத்திலிருந்து யாக்கோபு ஜெபித்தான். ஒரு ராத்திரி முழுவதும் ஜெபித்து காலையில தன் சகோதரனை சந்திக்கும் போது எதிர்பாராத ஒரு தெய்வீக சமாதானம் அங்கே ஏற்பட்டது. 20 வருட பகை சுவர் உடைந்தது. சகோதரர்களுக்குள்ளே ஐக்கியம் செய்து கொண்டார்கள். பகைமை மாறி போனது. கர்த்தரை தேடுங்கள், நீங்கள் பிழைத்துக் கொள்வீர்கள் என்று ஆமோஸ் 5ஆம் அதிகார 6ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவரிடத்தில் ஒப்புக்கொள்ளுங்கள், அற்புதங்களை காண்பீர்கள். ஆண்டவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.